ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு உண்மை நண்பன் கதையை பற்றி படிக்க போகிறோம். ஓர் ஊரில் இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் எப்போதும் இணைபிரியாமல் இருந்தனர். ஒருவன் பாலு, மற்றொருவன் சோமு. இருவரில் சோமு பாலு மீது உண்மையான அன்பு கொண்டிருந்தான். எப்போதும் பொறுமையாகவும் பணிவுடனும் இருப்பான். ஆனால் பாலு தன் நட்புதான் உயர்ந்தது, தனக்குதான் நட்பை பற்றி அதிகமாக தெரியும் என்று பெருமையாக பேசிக் கொண்டிருப்பான். ஒருமுறை இருவரும் பக்கத்து ஊருக்கு ஒரு விழாவிற்கு போக வேண்டி இருந்தது. அதிகாலையிலேயே இருவரும் புறப்பட்டனர். ஊருக்கு வெளியே ஒரு அடர்ந்த காடு இருந்தது. மறுமுறை சேற்றிலிருந்து காப்பாற்றியதை கல் மேல் எழுதினாயே, அதுதான் ஏனென்று விளங்கவில்லை. நண்பன் தவறாக தீங்கு செய்யும் பொழுது அதை நீர்மேல் எழுத்துப் போல மறந்து விட வேண்டும். ஆனால் அவன் செய்யும் நன்மையை கல்மேல் எழுத்துப் போல ஒருகாலும் மறக்காமல் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நீர்மேலும் கல்மேலும் அந்த செயல்களை எழுதினேன். ஒரு உண்மையான நண்பனை பொறுத்து போவதுதான் உண்மையான நட்பு. ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பதுதான் நட்பின் இலக்கணம். அத்துடன் அவன் செய்த நன்மைகளை எப்பொழுதும் மறவாமல் நன்றியறிதலோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சோமு சொன்னவுடன் பாலு வேகமாக ஓடினான். அவன் பின்னாலேயே குரல் கொடுத்தவாறு ஓடினான் சோமு. சற்று தொலைவில் இருந்த ஒரு பாறை மீது மற்றொரு கல் கொண்டு சோமு தன்னை புலியிடமிருந்து காப்பாற்றியதை எழுதத் தொடங்கினான் பாலு. அதை பார்த்த சோமு பாலுவை அன்புடன் கட்டி கொண்டான். இரண்டு நண்பர்களும் உண்மை அன்போடு சிரித்து மகிழ்ந்தனர்.